வணக்கம் நண்பர்களே, welcome to my channel anudinam panam. என் பேர் S Tirumanikannan. நான் ஒரு பணவள ஆலோசகர். நம்ம சேனலில் பணத்தை பற்றி தான் நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறது பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தாறு. பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தாறு என்னன்னா, change your perspective about money. அதாவது என்னன்னா, பணத்தை பற்றிய உங்களோட கண்ணோட்டம் இல்லைன்னா பார்வையை வந்து மாற்றி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் பணத்துக்கான ஒரு சிந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா, பணம் இப்படி தான் இருக்கும், பணத்தை வந்து இப்படி தான் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு நிறைய வந்து சிந்தனைகளோடு இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறை சிந்தனைகளாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதிக அளவில் வந்து பணத்தை ஈர்க்க முடியும். இதே வந்து பணம் வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம், அதனால் வந்து நிறைய வந்து தவறுகள் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா பணத்தை வந்து உங்களால் சேர்க்க முடியாது, அட்ராக்டும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பணத்துக்கான உங்கள் மனநிலை என்னன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். பணத்தை நான் வந்து இப்படி தான் நினைக்கிறேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பணத்தை வந்து எப்படி அட்ராக்ட் பண்ண முடியுன்றது வந்து உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ உங்கள் மனநிலையை மாற்றினீங்கன்னா பணத்தை வந்து அதிக அளவில் வந்து நீங்கள் ஈர்க்க முடியும். இதுதான் பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தாறு. பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தேழு அடுத்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் எஸ் திருமணிக்கண்ணன், பணவள ஆலோசகர்.